என்றால் என்ன? வேல்மாறல் என்பது முருகப்பெருமானின் சக்தியை போற்றி வாழ்வில் வளம் பெறவும் துன்பங்களை நீக்கவும் உதவும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பாராயணமாகும். இது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் உள்ள வேல் வகுப்பு என்ற பாடலின் அடிப்படையில் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஒரு மகா மந்திரமாகும். வேல்மாறல் மந்திரத்தை தினமும் பக்தி சிரத்தையுடன் உச்சரிப்பதன் மூலம் கர்ம வினைகள் தீர்ந்து வாழ்வில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். இந்த வேல்மாறல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள்கள் வீட்டில் முருகன் பெருமாள் முன்பு நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி படித்து வாருங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாள்கள் அசைவ உணவுகள் தவிர்ப்பது நல்லது. முடிந்தால் காலை மாலை இரு வேளையும் குளித்து விட்டு விளக்கு ஏற்றி முழு மனதுடன் படித்து வாருங்கள். வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சினைகள் குறைந்து வருவதை காணலாம். தீராத பிரச்சனைகள், கர்ம வினைகள் மற்றும் நடக்காது என்று நினைக்கும் விஷயங்களையும் நடத்தி வைக்கக்கூடிய சக்தி வேல்மாறலுக்கு உண்டு. இது உடல் பிணிகளுக்கும் மட்டுமல்லாமல் கர்ம பிணிகளுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இதய நோய் உள்ளவர்களுக்கு வியக்கத்தக்க வகையில் குணமளிக்கும் பலன்கள் இதில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. வேல்மாறல் படிப்பவர்களுக்கு வாழ்வில் பல அதிசயங்கள் நிகழ்வதை காண முடியும். வாழ்க்கை பாதையில் முன்னேற்றம் ஏற்படும். வேல்மாறலை படிப்பவர்களுக்கு முருகப்பெருமானின் முழுமையான அருளும் பாதுகாப்பும் கிடைக்கும். வாழ்க்கை பாதையில் அவர் துணையாக இருப்பதை உணர்வார்கள். மனக்குறைகளை போக்கி மன நிம்மதியையும் இது அளிக்கிறது. இதை படிக்கும்போது முருகப்பெருமானின் கைவேல் அருகில் இருப்பதை உணர முடியும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் பெற முடியும். எனது உறவினர் வீட்டில் நடந்தது. பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என் மகன் பணிபுரியும் இடத்தில் விபத்துக்குள்ளாகி இனி பிழைப்பது கடினம் என்ற நிலையில் இருந்தான். இறைவன் அருளால் உயிர் பிழைத்தும் நடமாட இயலாமல் படுக்கையில் இருந்தபோதுதான் இந்த வேல்மாறல் பாராயணம் பற்றி கேள்விப்பட்டு அதில் கலந்து கொண்டேன். அங்கு வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்யும் முறையையும் ஒருவாறு கற்றுக்கொண்டேன். முழு நம்பிக்கையோடு எனக்கு தெரிந்த வகையில் வேல்மாறல் பாடலை தினமும் ஒருமுறை பாடி வந்தேன். பாடப்பட அதை கேட்டு வந்த என் மகன் விரைவாக குணமாகினான். இப்போது வீட்டுக்குள்ளேயே நடமாடுகிறான். எல்லாம் அந்த மகா மந்திரத்தின் மகிமை. நன்றி ஐயா, நன்றி என்று அந்த தாய் ஆனந்த கண்ணீரோடு சொல்லிய சத்தம் இன்றும் என் நினைவில் இருக்கிறது. வேல்மாறல் பாடல்களை பக்தியுடன், சிரத்தையுடன், மன ஒருமைப்பாட்டுடன் ஒரு மண்டல காலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள்கள் விடாமல் காலையோ அல்லது மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்வது நல்லது. ஆண், பெண் மற்றும் சாதி மதபேதம் இல்லாமல் எல்லோரும் பாராயணம் செய்யலாம்.